வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த லட்சத்தீவு, மாலத்தீவு, இந்தியா, சீனா இதெல்லாம் சுற்றி என்ன பிரச்சனை நடக்குது, இதுக்கு முன்னாடி லட்சத்தீவில் பிரச்சனை வரும்போது இப்போ கொந்தளிக்கிற எல்லாரும் எங்கே போனீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்தியாவோட ஒரு பகுதியான லட்சத்தீவு, அதாவது இந்தியாவோட யூனியன் பிரதேசங்களில் ஒன்றாக இருக்குது. அங்கே சமீபத்தில் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போயிட்டு வந்தாங்க. அவர் போயிட்டு வந்ததோட வீடியோ ஃபுட்டேஜ் அப்புறம் ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் வந்துட்டு அவரோட எக்ஸ் வலைத்தளம் ட்விட்டரில் பதிவு பண்ணியிருந்தார். இந்த நிலையில் சுற்றுலாவை மட்டுமே பெருசாக நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அண்டை நாடான நம்ம மாலத்தீவு அமைச்சர்கள் வந்துட்டு நம்ம பிரதமர் மோடியை ரொம்ப கடுமையாக இழிவாக திட்டி பேசி அவங்களோட எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம நாட்டு மக்களும் நம்ம நாட்டு அரசியல்வாதிகளும் ரொம்ப கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதை அடுத்து சர்ச்சைக்குரிய வகையில் பதிவுகளை வெளியிட்ட 3 அமைச்சர்கள் மாலத்தீவு அரசாங்கத்தால் தற்காலிகமாக வந்து பதவி நீக்கம் பண்ணிட்டதா சொல்லியிருக்காங்க. இந்த சர்ச்சை பெருசாக வெடித்த நிலையில் மாலத்தீவுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் அங்கே சுற்றுலா செல்ல விமான பயணம், ஹோட்டல் அறைகள் முன்பதிவு செய்திருந்த ஏராளமான இந்திய மக்கள் வந்துட்டு அதை எல்லாத்தையுமே அப்படியே ரத்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இந்த விவகாரத்தில் வந்துட்டு இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு விரிசலே வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்தியாவோட ஒரு பகுதியாக விளங்கும் லட்சத்தீவில் சுற்றுலாவுக்கு மிகவும் சிறந்த இடம் அப்படின்னும் அதோட புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் இப்போ கரண்ட்டில் வந்துட்டு பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. மத்திய அமைச்சர்கள் தொடங்கி பல்வேறு அரசியல் கட்சியினர் வரைக்கும், அதே போல் கிரிக்கெட் வீரரான வீரேந்திர சேவாக், நடிகர் ரன்வீர் சிங்கு, நடிகர் அக்ஷய்குமார், நடிகை கங்கனா உள்ளிட்ட ஏராளமானோர் இதுக்கு வந்துட்டு ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரபலங்கள் எல்லாமே பெரும்பாலும் மாலத்தீவை கண்டிச்சும் லட்சத்தீவுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் குரல் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி லட்சத்தீவில் மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு. அதாவது லட்சத்தீவில் இருக்கிற பூர்வக்குடி மக்களான அந்த மண்ணின் மக்களுக்கு நிலத்துல நெருக்கடி ஏற்படுற வகையில் பிரச்சனை பண்ணாங்க. அந்த நெருக்கடியில் வந்துட்டு அந்த மக்களுக்காகவும் அந்த தீவுக்காகவும் பூமிக்காகவும் குரல் கொடுக்க யாருமே வரல. குறிப்பாக இப்போ கத்துற எந்த பிரபலமும் எந்த ஒரு ஸ்டாருமே அங்கே வந்துட்டு குரல் கொடுக்க போகலை. இப்போ மட்டும் லட்சத்தீவுக்கு பேசுவது ரொம்ப ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு அந்த ஊரில் இருக்கிற லட்சத்தீவு பூர்வக்குடி மக்கள் சமூக வலைத்தளத்தில் பதிவுகளும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடந்த 2021 வருஷம் லட்சத்தீவுக்கு எதிராகவும் அங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு எதிராகவும் சர்ச்சைக்குரிய சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது மத்திய அரசால் நியமிக்கப்பட்டிருந்த லட்சத்தீவோட நிர்வாகி வந்துட்டு பிரபுல் கோடா படேல் அப்படிங்கிற ஒருத்தர். அப்போது அவருக்கு எதிராக லட்சத்தீவு மக்கள் பெரும் போராட்டங்களில் இறங்கினர். அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு ராகுல் காந்தி முதல் ஸ்டாலின் வரை எல்லாருமே வந்துட்டு அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த லட்சத்தீவு மக்களுக்கு மாட்டிறைச்சி தான் பிரதான உணவு. மீன் பிடித்தல், மீன் பதப்படுத்துதல், மீன் ஏற்றுமதி ஆகிய எல்லாமே லட்சத்தீவு மக்களுக்கு முக்கிய தொழிலாக இருக்குது. அங்கே வந்துட்டு தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கிறதால தேங்காய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வணிகமும் பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்குது. சுற்றுலா மூலம் வருவாய் கிடைக்குது. லட்சத்தீவு டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ரெகுலேஷன் அப்படிங்கக்கூடிய லட்சத்தீவு மேம்பாட்டு ஆணைய விதிமுறைகளை அதன்படி லட்சத்தீவில் வசிக்கக்கூடிய யாரை வேண்டுமானாலும் எந்த காரணத்துக்காகவும் எந்த காரணமும் இல்லாமல் கூட அவர் வசிக்கக்கூடிய அந்த நிலத்திலிருந்து எப்போ வேணாலும் வெளியேற்றி வேற ஒரு இடத்துக்கு மாற்ற முடியும் அப்படிங்கக்கூடிய அந்த சட்டம், அந்த கொடுமையான சட்டத்தை அந்த மக்கள் ரொம்ப கடுமையாக எதிர்த்து வந்தாங்க. லட்சத்தீவில் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிற யாரும் வந்துட்டு நிலம் வாங்க முடியாது அப்படின்னு முன்னாடி வந்துட்டு சட்டம் இருந்துச்சு. ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் அங்கே நிலங்களை வாங்க வழிவகை செய்யும் புதிய சட்டமும் கொண்டு வரப்பட்டது. அதே போல் லட்சத்தீவு அனிமல் பிரிசர்வேஷன் ரெகுலேஷன் அப்படிங்கக்கூடிய லட்சத்தீவு கால்நடை பாதுகாப்பு விதிமுறைகள் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய சட்டமும் கொண்டு வந்தாங்க. லட்சத்தீவு மக்களின் முக்கிய உணவாக மாட்டிறைச்சி இருந்து வரும் நிலையில மாட்டிறைச்சியை நேரடியாகவோ மறைமுகமாகவோ வச்சிருக்க கூடாது அப்படின்னும், அப்படி வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு எதிராக வந்துட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னும் அந்த சட்டம் சொல்லுச்சு. அந்த சட்டத்தால் லட்சத்தீவு மக்கள்கிட்ட பெரும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுச்சு. அந்த சட்டத்தை யாராவது மீறினா மாட்டிறைச்சியை பறிமுதல் செய்வோம் அப்படின்னும், சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னும், அவங்களுக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னும், 5 லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னும், லட்சத்தீவு பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளுக்கு மதிய உணவுல வந்துட்டு மாட்டிறைச்சி வழங்கப்பட்டு வந்த நிலையில அந்த சட்டத்தால் அது கடும் பாதிப்பை ஏற்படுத்தி லட்சத்தீவு மக்களுக்கு அச்சத்தையும் கோபத்தையும் வெறியையும் ஏற்படுத்துச்சு. லட்சத்தீவு மக்களுக்கு எதிராக இத்தனை அராஜகங்களுக்கு மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில இன்னைக்கு மட்டும் மாலத்தீவு விவகாரத்தை மனசுல வச்சுக்கிட்டு லட்சத்தீவை தூக்கி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? யாரும் வாய் திறக்கல அப்போதைக்கு, இப்போ மட்டும் எந்த கருத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எல்லாரும் வந்துட்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டு சப்போர்ட் பண்ண வரீங்க அப்படின்னு அந்த மக்கள் கேட்குறாங்க. இப்போ மாலத்தீவுக்கு இந்தியா சார்பாக அந்த காலத்திலிருந்தே ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட மிலிட்ரி அனுப்பிச்சுட்டு இங்கேருந்து பயிற்சியும் கொடுக்குறாங்க அந்த நாட்டு இராணுவத்துக்கு. ஆனால் இப்போ இருக்க ஆட்சியாளர்கள் அந்த நன்றியெல்லாம் சுத்தமாக மறந்து. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
लक्षद्वीप की सुंदरता को शब्दों में समेटना बहुत मुश्किल है। जो लोग दुनिया के अलग अलग देशों के द्वीपों को देखने जाना चाहते हैं, वहां के समंदर से अभिभूत है, उनसे मेरा आग्रह है कि वो पहले लक्षद्वीप आकर जरूर देखें।